அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம் ஜோதிட பயிற்சி மையம் மற்றும் ஆன்மீகம். இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை ஜோதிடத்தோட சேர்த்து பார்க்க போகிறோம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஜாதகத்தில் எப்படி இதை பயன்படுத்தலாம் அப்படின்றதையும் நாம் இதில் பார்க்க போகிறோம். ஒரு கோயிலோட அனுக்கிரகம், அந்த கோயிலில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகள், அதை சார்ந்த விஷயங்கள் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, சேலம் மாவட்டத்தில் கப்பூதி அப்படின்னு சொல்லக்கூடிய சரணாலயத்திற்கு அருகில் கண்ணன் குறிச்சியில் அமைந்துள்ள இருட்டுக்கல் முனியப்பன் கோவில், இதை பற்றி தான் பேச போகிறோம். இந்த கோயிலை பொறுத்தளவுக்கு நாம் ஒரு சிலதெல்லாம் பார்க்கும் பொழுது இது கலிகாலமாச்சே, இப்பெல்லாம் இப்படி நடக்குமா, இது சாத்தியமா அப்படின்னு சொல்லக்கூடிய பல வினோதமான செயல்பாடுகள் இருந்தாலும் உலகத்தில் பல மதங்களில் பல விஷயங்களில் இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போது நம்ம முன்னோர்கள் வணங்கின தெய்வங்கள் ஒரு சக்தி இருக்கவே செய்து, அதை நாம் உணராமல் இருக்கிறோம் அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம். என்னதான் கம்ப்யூட்டர், என்னதான் காலம் வேகமாக போயிட்டு இருந்தாலும் தெய்வம் வழி வழியாக வந்துட்டுருக்கு. அந்த வகையில் காவல் தெய்வம் அப்படின்றது இந்த முனியப்பன். இந்த கோயிலை பற்றி வரலாறு நிறைய இருக்குது. இருட்டுக்கல் அப்படின்றது வந்து புனித இருட்டுக்கல் அப்படின்னு சொல்லப்படுது. இது தீய சக்திகள்ல இருந்து தங்களை பாதுகாப்பதா அங்கே வந்து அந்த கோயிலோட அனுக்கிரகம் இருக்கு. அது மட்டுமல்ல, தீய சக்திகளிலிருந்து காப்பது, தைரியத்தை கொடுக்கறது, நேர்மையான பிரார்த்தனையை நிறைவேற்றுறது அப்படின்றது இந்த கோயிலோட மிக முக்கியமான ஒன்று. ஆக தீயவர்களிடமிருந்து காப்பது, தைரியத்தை கொடுப்பது, பாதுகாப்பை கொடுக்கறது, இதுதான் இந்த கோயிலோட அம்மா. அப்போ இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாள்லாம் வந்து சிறப்பாக வந்து அங்கே கொண்டாடப்படுறாங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒருத்தருக்கு ஒரு செய்வினை இருக்குது, ஒருத்தருக்கு தீயவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அங்கே போய் வேண்டுதல் வைக்கிறாங்க. அப்படி வேண்டுதல் வைக்கும் பொழுது அது நடக்குது, நடந்தது அப்படின்றத நிறைய நண்பர்கள் நாம் கூற கேட்டிருக்கோம். குழந்தை இல்லாதவங்க குழந்தைக்காக வேண்டிக்கிறது, குழந்தை பிறந்த பின்பு குழந்தை போன்றே சிலைகளை அங்கே செஞ்சு வைக்கிறது. அடுத்து ஏதாவது ஒரு ஆப்ரேஷன், கால்லையோ கையிலையோ இது மாதிரி ஏதாவது ஆப்ரேஷன் நடந்துச்சுன்னா அது சார்ந்த வேண்டுதலை வச்சு அதுபோல் உருவ பொம்மைகள் அங்கே செஞ்சு வைக்கிறது அப்படின்றது அந்த கோயிலில் இருக்கக்கூடிய இன்னும் சிறப்பு. அடுத்து இந்த கோயில் கட்டினவங்க சிலையை செஞ்சுருக்கிறாங்க.
இந்த கோயிலில் வந்து குழந்தை பிறக்கிறதுக்காக கொண்டு வந்து வைக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி குழந்தைகள் சிலைகள் இருக்குது. போகிற பக்தர்கள் அதையும் வந்து தெய்வமாக கருதி வணங்குறாங்க அப்படின்றதும் நம்ம பார்க்க முடியுது. சரி, இந்த கோயிலில் வந்து வேற என்ன சார் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த கோயிலோட பூஜை முறைகள் எப்படி நடக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பூசாரி வருவார், கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்வார். அப்புறம் பெருமாள் சிலை பக்கமாக போவார், தீபாராதனை காட்டிட்டு பாடலை பாடத் தொடங்குவார். அந்த சமயத்தில் உச்சி வானில், அதாவது வானத்தில் கருட தரிசனம் அங்கே கிடைக்குது. இப்படி அங்கே கருடன் வரும்பொழுது அதை பார்க்குற பக்தர்கள் ஒரு சுப சகுனமாக நினைக்கிறாங்க. அடுத்து முனியப்பன் சாமி சிலைக்கா சாமியார் வரும்போது, அந்த பூசாரி வரும்பொழுது பக்தர்களுக்கு பேய் ஓட்டுறது, கல் போட்டு பார்த்து குறி சொல்கிறது, முட்டையில் பேர் எழுதி வைத்து எதிராளியை அழிக்கிறது, கோழிகளை துடிக்க துடிக்க பாருங்க தூக்கில் வந்து போடுவாங்க. கோழிகளை துடிக்க துடிக்க தூக்கில் போட்டு பரிகாரம் செய்கிறாங்க. இது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்தால் கூட அந்த கோயிலில் நம்பிக்கையோடு செய்யப்படுது. ஆக இங்கே எதிரிகள் நீங்கிறதுக்கும் எதிரியோட தொல்லை நீங்கிறதுக்கும் இந்த கோழி இது மாதிரி பலி கொடுக்கறது இருக்கு. இதுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம் சார் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் பாதிப்பு தரக்கூடிய கிரகங்கள் இருந்து அதனுடைய தசாபுத்தி வரும் காலகட்டத்தில், கோச்சாரமும் பொருந்தி வரும் காலகட்டத்தில் பாதிப்புகள் ஏற்படும். இதில் நீங்கள் டி த்ரீ அப்படின்னு இருக்குது, திரேக்கான சக்கரம். அதில் நீங்கள் போனீங்கன்னா எந்த உறுப்பு பாதிக்கும் அல்லது எந்த உறுப்பு வந்து காயம் ஏற்படும், எந்த உறுப்பு அடிபடும், எந்த உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ கால் அப்படின்னு சொன்னால் கால் முறிந்து உள்ள பிளேட் வைக்கிற மாதிரி தன்மை இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அது தசாபுத்தியில் நடக்கும். நல்லா பார்க்கக்கூடிய ஜோசியர் அதை கண்டுபிடிக்க முடியும். அப்போ அது மாதிரி நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சால் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற பிரார்த்தனை செய்யக்கூடிய கோயிலில் இப்போ உதாரணத்துக்கு கால் உங்களுக்கு அடிபட போகுது அப்படின்னு சொன்னால், கால் போன்ற உங்களுடைய கால் அளவு என்னவோ அது போன்ற அளவை செஞ்சு எடுத்து போய் முன்கூட்டி வச்சிங்கன்னா அந்த விபத்திலிருந்து தப்பிக்கலாம் அப்படின்றது அனுபவ உண்மை. இப்போது குழந்தை பிறந்தது சரியில்லை, குழந்தை பிறந்த நேரம் சரியில்லை, அது பிறந்த அமைப்பு சரியில்லை, அது பெற்றவங்களுக்கும் அதுக்கும் கஷ்டமாக இருக்குது அப்படின்றது தத்து கொடுக்கறது அப்படின்னு ஒரு முறை இருக்குது. அதுபோல தான் இது நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் இது போன்ற கோயில்கள் தமிழ்நாட்டில் உங்கள் ஊருக்கும் பக்கத்தில் இருக்கும் பட்சத்தில் இதை முன்கூட்டியே நீங்கள் ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு எந்த உறுப்பு பாதிக்கும் அப்படின்றத பொறுத்து நீங்கள் பரிகாரங்கள் செய்யலாம். அதாவது உருவச் சிலைகள் செய்து அங்கே வைக்கும்போது, வைத்து வழிபடும் பொழுது நன்மையே நடக்கும். மற்றபடி எதிரியை அழிக்கிறதுக்கு அப்படின்னு போகும்பொழுது உண்மையிலே உங்கள் பக்கம் நியாயம் இருக்கா, உண்மையிலே உங்கள் பக்கம் எந்த சிறு தவறும் இல்லையா அப்படின்னு தெரிஞ்சால் மட்டுமே இது போன்ற சடங்குகளை நீங்கள் செய்யலாம். காவல் தெய்வம் ஏதோ நீங்கள் சொல்கிறதெல்லாம் செஞ்சிரும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நியாயம் இருந்தால் மட்டுமே செய்யும். மற்றபடி நீங்கள் செஞ்சுட்டு வர்றதுனால அவங்களுக்கு ஏதோ கெடுதல் நடக்கிற மாதிரி இருந்தால் கூட அது பின் விளைவுகளை கொடுக்கும். அந்த வகையில் இந்த எதிரிகளை அழிக்கிறதுக்கு மூட பழக்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நினைக்காம செய்யலாம். ஆனால் சரியான நியாயம் உங்கள் பக்கம் இருக்கணும். இது என்னுடைய கருத்து. மற்றபடி இதில் ஜாதகத்தில் என்ன அப்படின்னு சொன்னால் டி த்ரீ சார்ட், உங்களுடைய ஜாதகத்தில் திரேகான சக்கரம் ஏதாவது பாதிப்புகளை சொல்லுது அப்படின்னு சொன்னால் அது சார்ந்த உருவங்களை நீங்கள் செஞ்சு வைக்கிறது நன்மைகள் பல நடக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.